வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று முதல் கட்டமா தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகளுக்கும் தேர்தல் நடக்க இருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் தங்களோட கூட்டணி கட்சிகளோட தொகுதி பங்கீட்டுல கையெழுத்திட்டு இருக்காங்க. திமுக இருபத்தி ஒரு தொகுதிகளிலும், காங்கிரஸ் ஒன்பது பிளஸ் ஒரு தொகுதிகளிலும், விசிக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலா இரண்டு தொகுதிகளிலும், மதிமுக, கொமதேக, ஐயுஎம்எல் கட்சிகளுக்கு தலா ஒரு தொகுதியும் ஒதுக்கப்பட்டிருக்கு. விசிக, ஐயுஎம்எல், கொமதேக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நான்கு கட்சிகளுக்கும் கடந்த தேர்தலில் ஒதுக்கப்பட்ட அதே தொகுதிகள் தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆனா திமுக, காங்கிரஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக இடையே தொகுதிகளில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அப்படி பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டில் இருக்க முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் ஒரு மூன்று தொகுதிகள் கவனத்தை ஈர்த்திருக்கு. அந்த மூணு தொகுதிகள் என்னெல்லாம் பார்க்கும் பொழுது முதலாவதா கோயம்புத்தூர். இந்த மக்களவை தேர்தலில் பெரும் கவனத்தை பெற்றிருக்க ஒரு தொகுதினா அது கோயம்புத்தூர் தான். கடந்த தேர்தலில் வெற்றி பெற்று இந்த தொகுதியில இப்ப சிட்டிங் எம்பியா இருக்கிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பி ஆர் நடராஜன். ஆனா இந்த தேர்தலில் இந்த தொகுதியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்காம திமுகவே நேரடியா போட்டியிட முடிவு பண்ணியிருக்காங்க. கோயம்புத்தூர் மக்களவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இங்க தேசிய கட்சிகள் தான் வென்றிருக்காங்க. திமுக இரண்டு முறை மட்டுமே வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுதும் கூட இந்த தேர்தலில் கோயம்புத்தூர்ல நேரடியா போட்டியிடணும்னு திமுக ரொம்ப முனைப்போட இருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணமா சொல்லப்படுறது இந்த தொகுதியில அதிமுக, பாஜகன்னு இரண்டு கட்சிகளுமே பலமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாஜக சார்பா தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையே போட்டியிடலான்னு எதிர்பார்க்கப்படும் நிலையில சான்ஸ் எடுக்காம திமுகவே நேரடியா களமிறங்கி ஒரு கை பார்த்தலான்னு முடிவு பண்ணியிருப்பதா தெரிய வருது. அது மட்டும் இல்லாம கொங்கு மண்டலம்னு வரும்பொழுது அதிமுக, பாஜக ஸ்ட்ராங்கா இருக்கும் அளவுக்கு கூட திமுக பலமா இல்லைன்னு பொதுவா சொல்லப்படுது. அதற்காக udhayanidhi stalin உம் கொங்கு மண்டல பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு அவர் தான் தேர்தல் வேலைகளை செஞ்சுட்டு இருக்காரு. அதனால திமுக அவங்களுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டியது கட்டாயமா மாறி இருக்கு. திமுக சார்பா யார் போட்டியிடுவாங்கன்னு பார்த்தா மக்கள் நீதி மய்யம்ல முக்கிய பொறுப்புல இருந்து திமுகக்கு மாறி இருக்க டாக்டர் மகேந்திரனுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்ததா தேனி மக்களவை தொகுதி. கடந்த தேர்தலில் இந்த தொகுதி காங்கிரஸ்க்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. காங்கிரஸ் சார்பா ஈவி கே எஸ் இளங்கோவன் போட்டியிட்டாரு. ஆனா ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத்திடம் தோல்வியை சந்திச்சிருந்தாரு. அந்த தேர்தலில் திமுக தோல்வியை சந்தித்திருந்த ஒரே தொகுதி தேனி தொகுதி தான். அதனால இந்த முறை இந்த தொகுதியை திமுக தக்க வச்சுக்கணும்னு பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தொகுதியில பாஜக கூட்டணியில நேரடியா TTV தினகரனே போட்டியிடுவார்னு எதிர்பார்க்கப்படும் நிலையில திமுக நேரடியா போட்டியிடும் பட்சத்துல தான் டஃப் கொடுக்க முடியும்னு தலைமை நினைக்கிறதா தெரிய வருது. கடந்த தேர்தலில் அமமுகவுடைய கொள்கை பரப்பு செயலாளராக TTV தினகரனுக்கு ரொம்ப நெருக்கமாக இருந்த தங்க தமிழ் செல்வன் போட்டியிட்டு இருந்தாரு. இப்போ இவர் திமுகல இருக்காரு. ஏற்கனவே அவருக்கு தேனியில ஒரு நல்ல செல்வாக்கு இருக்கிறதால அவரே TTV எதிர்த்து போட்டியிடுவார்னு எதிர்பார்க்கலாம். அடுத்த தொகுதி திண்டுக்கல் தொகுதி. கடந்த முறை திமுக இங்க நேரடியா போட்டியிட்டாங்க. ஆனா இந்த முறை இந்த தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்துல திமுக வெற்றி பெற்றது திண்டுக்கல் தொகுதியில தான். கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் வாக்குகள் மேலான வித்தியாசத்துல திமுக வேட்பாளர் வேலுசாமி வெற்றி பெற்றிருந்தார். கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னாடி திமுக தங்களோட வெற்றியை இந்த தொகுதியில பதிவு பண்ணியிருந்தாங்க.
அப்படி பெரும் வெற்றியை பெற்றும் கூட திமுக இந்த தொகுதியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கியது ஏன்ற கேள்வி எழுது. அதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கலாம்னு சொல்லப்படுது. முதலாவதா திண்டுக்கல் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது தமிழ்நாட்டுல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோடைய கோட்டையாக தான் சொல்லப்படுது. கடந்த தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கைவசம் இருந்த கோயம்புத்தூரை திமுக வாங்கிட்டதால அந்த கட்சிக்கு வேறு தொகுதியை ஒதுக்க வேண்டி இருந்தது. அப்படி தமிழ்நாட்டில் இருக்க மற்ற தொகுதிகளை காட்டிலும் திண்டுக்கல்ல சிபிஎம் பலமா இருக்காங்கன்றதால அவங்களுக்கு இந்த தொகுதியை வழங்கியிருக்காங்க திமுக. இரண்டாவது காரணமா சொல்லப்படுறது, திமுக ஒரு சர்வே எடுத்திருந்தாங்க. எம்பிகளோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, எந்தெந்த தொகுதிகள் திமுகக்கு ரொம்ப சவாலாக இருக்க போது போன்ற கோணங்கள்ல எடுக்கப்பட்ட இந்த சர்வேல திண்டுக்கல் தொகுதி திமுகக்கு சவாலா இருக்க போகுதுன்னு முடிவுகள் தெரிய வந்ததால திமுக இந்த தொகுதியை சிபிஎம்க்கு ஒதுக்கிட்டாங்கன்னு சொல்லப்படுது. திமுகவுடைய இந்த முடிவுகள் அவங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமா இருக்க போகுதுன்னு தேர்தல் முடிவுகள் வெளியாகும் வரை பொறுத்திருந்து பார்க்கலாம்.